நமே விதுசுரகணாः பிரபவம் ந மகர்ஷயः அகம் ஆதிர்ஹி தேவானாம் மகர்ஷீனாம் ச சர்வசஹ. பகவான் கண்ணன் தன்னுடைய பகவத்கீதையில் சொல்லும்போது, எப்பேற்பட்ட தேவர்களாக இருந்தாலும் உயர்ந்த ஞானமுடைய ரிஷிகளாக இருந்தாலும் அவர்கள் யாருமே தன்னுடைய பெருமையை முழுமையாக தெரிந்து கொள்ளவே முடியாது. ஏனென்றால் அவர்கள் அனைவரும் பகவானை குறித்து தவம் செய்து அவனுடைய அருளால் தான் ஞானத்தையும் சக்திகளையும் பெறுகிறார்கள். அப்ப யாரிடத்திலிருந்து சக்தியையும் ஞானத்தையும் பெற்றோமோ அவருடைய பெருமையை முழுவதுமாக அந்த ஞானத்தை கொண்டு எப்படி புரிந்து கொள்ள முடியும்? எனவே பகவானுடைய பெருமை என்பது தேவர்களால் கூட அறிய ஒண்ணாததாக மிக உயர்ந்ததாக இருக்கிறது என்று கண்ணன் தானே தன் பெருமைகளை சொல்லிக் கொள்ளுகிறார். அப்படி தேவர்களுக்கெல்லாம் தலைவனாக இந்த உலகத்தில் தனக்கு நிகரற்றவனாக பகவான் காட்சி கொடுக்கக்கூடிய ஒரு திருத்தலத்தைத்தான் நாம் தற்போது வந்து அடைந்திருக்கிறோம். சோழ நாட்டு திருத்தலங்களை ஒவ்வொன்றாக நாம் தரிசித்து வருகிறோம். அதில் தற்போது நாம் வந்திருக்கும் இடம் 23வதான திவ்யதேசம். இந்த ஊருக்கு தேர் அழுந்தூர் என்று பெயர் சொல்லப்படுகிறது. Thiruvazhundur என்றும் தெரிவிப்பார்கள், தேர் அழுந்தூர் என்றும் தெரிவிப்பார்கள். வடமொழியில் ரதமக்னபுரம் என்று இந்த ஊருக்கு பெயர் வழங்கப்படுகிறது. ரதம் என்றால் தேர், மக்னம் என்றால் அழுந்தியது, தரைப்பட்டது என்று பொருள். ரதமக்னபுரம் என்பது தேர் அழுந்தும் ஊர் என்பதனுடைய வடமொழி மாற்றமாக காணப்படுகிறது. அப்ப ஏதோ ஒரு கதை நடந்திருக்க வேண்டும். யாருடைய தேர், எதற்காக இங்கு அழுந்தியது, அதனால் என்ன நடந்தது, அதற்கும் இங்கு வந்து காட்சியளிக்கக்கூடிய பெருமானுக்கும் என்ன தொடர்பு, இதையெல்லாம் நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த ஊரை பத்தின ஸ்தல புராணம் விஷ்ணு புராணம் முதலான பல நூல்களிலே விரிவாக சொல்லப்பட்டுள்ளது. மிக உயர்ந்த திருத்தலம். பல வடிவங்களில் பகவான் இந்த திருத்தலத்திலே காட்சி அளிக்கிறார். இந்த ஊரில் இருக்கும் பெருமானுக்கு தேவாதிராஜன் என்று பெயர் வழங்கப்படுகிறது. தேவர்கள் என்றால் ஸ்வர்க்கத்தில் வாழக்கூடிய அமரர்கள், அந்த தேவர்களுக்கெல்லாம் அதிராஜன். அதிராஜன் என்று சொன்னால் அவர்களுக்கெல்லாம் தலைவன், அவர்களுக்கெல்லாம் அரசனாக பகவான் இருக்கிறார். அப்ப நாமெல்லாம் தெய்வங்களை உயர்ந்தவர்கள் என்று அண்ணாந்து பார்க்கிறோம். அப்படி அக்னி, சூரியன், சந்திரன், குபேரன், யமன் இவர்களையெல்லாம் உயர்ந்தவர்கள், மிகுந்த ஞானமுடையவர்கள், அளவு கடந்த சக்தி படைத்தவர்கள் என்றெல்லாம் நாம் நினைக்கிறோமே, அந்த தேவர்களால் கூட நினைத்து பார்க்க முடியாத அளவுக்கு உயர்வுடையவனாக பெருமை உடையவனாக பகவான் இருக்கிறான். அதனால் தேவாதிராஜன் என்று இந்த பெருமானுக்கு பெயர் ஏற்பட்டது. இவர் எதற்காக இங்கு வந்தார்? ஏன் இந்த இடத்தில் தன்னுடைய பெருமை தோற்ற தேவர்களுக்கெல்லாம் தான் தலைவன் என்று காட்டிக் கொடுக்கிறார் என்று பார்க்க வேண்டாமா? இந்த ஊரினுடைய ஸ்தல புராணத்தை பார்ப்போம். முன்னொரு காலத்தில் வசு என்று ஒரு அரசன் இருந்தான். அவன் செய்த புண்ணியத்தின் காரணமாக, அவனுடைய சக்திகளின் காரணமாக அவனுக்கு ஒரு பெருமை இருந்தது. அவனுடைய தேரை பூமியிலே செலுத்தவே மாட்டானாம். தேரை பூமியிலே ஓட்டுவது கிடையாது. ஆகாசத்தில் பறந்து போகக்கூடிய திறமை அவனுடைய தேருக்கு இருந்தது. உபரி சர வசு என்று அவனுடைய பெயரை தெரிவிப்பார்கள். வசு என்பது அவனுடைய பெயர். உபரி என்றால் மேலே, ஆகாசத்தில் என்று பொருள். சரம் என்றால் நகரக்கூடியவன். உபரிச்சர வசு என்றால் ஆகாசத்தில் போய் வரக்கூடிய சக்தி. அப்பேற்பட்ட தேரை உடையவனாக இந்த உபரிச்சரவசு என்பவன் இருந்தான். அவன் பெரிய தார்மிகன், தர்மத்தில் கரை கண்டவன். ஒரு முறை அவனிடத்தில் ஒரு வழக்கு வந்தது. தேவர்களுக்கும் ரிஷிகளுக்கும் இடையில் ஒரு சண்டை, ஒரு சச்சரவு ஏற்பட்டது. அதை தீர்த்து வைக்கும் பொறுப்பு இந்த உபரிச்சரவசு என்கிற அரசனிடத்திலே வந்து சேர்ந்தது. அரசன் யோசித்து பார்த்தான், ரிஷிகள் தரப்புக்கு நாம் விடை அளிக்கலாமா அல்லது வழக்கில் தேவர்கள் தரப்பில் நீதி வழங்கலாமா, எப்படி செய்யலாம் என்று யோசித்து, தேவர்கள் தான் என்ன செய்தாலும் உயர்ந்தவர்கள், அவர்கள் அருள் இருந்தால்தான் நாமும் நன்றாக வாழ முடியும், அதனால ரிஷிகளுடைய பட்சத்தை விட்டு விடுவோம், தேவர்கள் சொல்லும்படிக்கு தீர்ப்பு வழங்கிவிடலாம் என்று ஒருதலை பட்சமாக பக்ஷபாதத்தோடு தேவர்கள் பக்கமாக தீர்ப்பை அளித்து விட்டான். அதை பார்த்து ரிஷிகள் அனைவரும் கோபம் கொண்டார்கள். அவனுக்கு ஒரு சாபத்தை கொடுத்தார்களாம். நீ பெரிய புண்ணியசாலி, தர்மத்தை செய்பவன், சக்தி உடையவன், உன்னுடைய தேரே வானத்தில் பறக்கிறது என்றுதானே கர்வத்தோடு இருக்கிறாய். மன்னா, உன்னுடைய தேர் மேலே புறந்து செல்ல முடியாதபடிக்கு இந்த பூமியிலே அழுந்திவிடும் என்று ரிஷிகள் எல்லாரும் சேர்ந்து சாபம் கொடுத்தார்கள். எங்கு அழுந்தும் எப்போது அழுந்தும் அவர்கள் சொல்லவில்லை. அவன் அதை அரசன் ஒரு பொருட்டாகவே மதிக்கவில்லை. தொடர்ந்து தன்னுடைய செயல்களிலே ஈடுபட்டிருந்தான். ஒரு முறை அந்த உபரிச்சரவசு தேரோடு கூட வானத்தில் பறந்து கொண்டிருக்கும் போது இந்த க்ஷேத்திரம், நாம் சேவிக்கக்கூடிய இந்த தேரெழுந்தூர் என்ற திவ்ய க்ஷேத்திரம் இருக்கிறதே, இது இருக்கும் இடம் மாயவரத்திலிருந்து கும்பகோணம் செல்லும் பாதையில் பிரசித்தமான திவ்யதேசமாக காணப்படுகிறது. இந்த இடம் தேரெழுந்தூருக்கு மேல உபரிச்சரவசு பறந்து சென்று கொண்டிருந்தானாம். கீழே கண்ணன் தன்னுடைய மாடு கன்றுகளை மேய்த்து கொண்டு ஆனந்தமாக விளையாடி கொண்டு இருந்தார். இன்னொரு சந்தேகம் வரும், கண்ணன் எப்போது இங்கு வந்தார், அவர் எதுக்கு இந்த இடத்துல மாடுகளோடு விளையாடி கொண்டிருந்தார்? அது வேறு ஒரு கதை, வேறு ஒரு சமயத்தில் அந்த கதையை பார்க்கலாம். இப்போது உபரிச்சரவசுவனுடைய கதையைத்தானே பார்த்து கொண்டிருக்கிறோம். கீழே கண்ணன் பசுமாடு கன்றுகளோடு விளையாடி கொண்டிருக்கிறார். மேல உபரிச்சரவசனுடைய தேர் செல்லுகிறது. அவனுக்கு ஒரு சக்தி இருந்தது. அவனுடைய தேர் எங்கு பறந்து செல்லுகிறதோ அந்த நிழல் யார் பேரில் விழுந்தாலும் அவர்களுடைய சக்தியெல்லாம் குறைந்து போய்விடும் என்கிற ஒரு வரம் பெற்றிருந்தான். அவன் மேல பறந்து போன உடனே அவன் நிழல் கீழே இருந்த பசுமாடுகள் பேரிலே பட்டது. எல்லாம் செயலிழந்து சக்தி இழந்து மயக்கமாக விழத் தொடங்கிவிட்டன. இதை பார்த்த கண்ணனுக்கு பெரும் கோபம். எவ்வளவு ஆசையோடு நான் பசுமாடுகளை வளர்த்து வருகிறேன், மேய்த்து வருகிறேன், என் பசுக்களுக்கு ஒருவன் தீங்கு விளைவித்தான் என்று வசுவினிடத்திலே கோபம் கொண்டார் பகவான். தேர் இருக்கும் ஒரு கர்வத்தில் தானே இப்படி சென்று கொண்டிருக்கிறாய், அந்த தேரையே கீழே இறக்குகிறேன் பார் என்று சொல்லிக்கொண்டு தன்னுடைய கால் கட்டை விரலாலே அவனுடைய தேர் போன நிழல் பூமியில் இருந்ததோ இல்லையோ, அந்த நிழலை தன்னுடைய திருவடிகளால பகவான் பிடிச்சு அழுத்தினாராம். அழுத்தின உடனே மேல ஆகாசத்துல தேர் தொடர்ந்து செல்ல முடியாமல் தடைப்பட்டு நின்று அப்படியே கீழ் நோக்கி வந்து பூமியிலே விழுந்து விட்டது. உபரிச்சரவசுவனுடைய தேரானது பூமியில் வந்து அழுந்தினபடியாலே இந்த ஊருக்கு தேர் அழுந்தூர், ரதமக்னபுரம் என்கிற பெயர் ஏற்பட்டது. அது விழுந்த இடம் எது என்றால் தரிச புஷ்கரணி என்று இன்னைக்கு இங்கு ஒரு குளம் சேவை சாதிக்கிறது. கோவிலுக்கு வாசலிலேயே பெரிய குளம், தரிச புஷ்கரணி என்று அதற்கு பெயர். இந்த இடத்தில் தான் உபரிச்சரவசனுடைய தேர் வந்து கீழே விழுந்தது. அவனும் தூக்கி தூக்கி பார்த்தான், தேரை மறுபடியும் ஓட்ட முடியவில்லை, நன்னா பூமியிலே பதிந்திருந்தது. சுத்தி இருப்பவர்கள் ஊர் மக்களிடத்துல கேட்டான், எனக்கு யாரானும் உதவி செய்ய வேண்டும், தேரை மறுபடியும் தூக்கிவிட வேண்டும், யார் உதவி செய்வார்கள் என்று கேட்டபோது, அதோ ஒரு இடைப்பிள்ளை விளையாடி கொண்டிருக்கிறாரே, அவருக்குத்தான் நிறைய சக்தி உண்டு, அவரிடத்துல போய் கேள் என்று ஊர் மக்கள் சொன்னார்கள். நேர கண்ணனிடத்திலே வந்தார். அவர் கண்ணன் பரமாத்மா எதுவுமே அவனுக்கு தெரியாது, யாரோ ஒரு இடைப்பிள்ளை என்று நினைத்து கொண்டான். கண்ணன் பகவத்கீதையில தெரிவிக்கிறார், அவஜானந்தி மாம் மூடாகா மானுஷீம் தனும் ஆசிரிதம் பரம்பாவம் அஜானந்தஹா மம பூதமகேஸ்வரம். அர்ஜுனா, நான் அவதாரங்களை எடுக்கும் போது நான் பரம்பொருள்தான், நான் சர்வேஸ்வரன்தான், என்னுடைய பெருமைகள் எதுவுமே குறைவது கிடையாது. ஆனா மக்கள் என்ன நினைக்கிறார்கள்? வெளித்தோற்றத்துக்கு மனிதனைப் போல் இருக்கிறேனோ இல்லையோ, அப்ப நம்மை போல் ஒரு மனிதன்தான் கண்ணனும் என்று தவறாக நினைத்து கொண்டு அவமரியாதை செய்கிறார்களே தவிர என்னுடைய பெருமையை யாரும் புரிந்து கொள்வதில்லை என்று கண்ணனுடைய கூற்று. அதை போல உபரிச்சரவசு கண்ணனை பார்த்து சாதாரண ஒரு இடையன் என்று நினைத்து கொண்டான். நீ வந்து எனக்கு தூக்கி கொடுன்னு அரசன் கேட்டார். அப்ப அந்த இடைப்பிள்ளை கேட்டாராம், நான் தூக்கி கொடுக்கிறேன், எனக்கு என்ன கூலி கொடுப்பாய்? எனக்கு வேண்டியதை கொடுத்தால் நான் உனக்கு உதவுகிறேன் என்று கண்ணன் சொன்னார். என்ன வேணுமோ கேளுன்னு அரசன் சொன்னானா. எனக்கு 1000 குடங்களில் வெண்ணெய் வேண்டும், எல்லாத்தையும் நான் சாப்பிடணும், ரொம்ப நாள் ஆச்சு. யசோதை அவ்வளவு தயிர் பால் வெண்ணெய் கொடுத்து கொடுத்து வளர்த்தாள், அதெல்லாம் சாப்பிட்டு நாளாச்சு, எனக்கு நீ வெண்ணெய் கொடு, 1000 குடங்களில் வெண்ணெய் வேண்டும் என்று பகவான் கேட்டார். சரின்னு உபரிச்சரவசு ஒத்துக்கொண்டு போய் ஊர் முழுக்க தேடி 999 குடங்கள் வெண்ணெயை திரட்டி விட்டார். ஒரு குடம் மட்டும் குறைகிறது. யோசித்து பார்த்தார், சரி என்ன சின்ன இடப்பிள்ளைக்கு என்ன தெரிய போகிறது, ஒரே ஒரு குடத்துல தண்ணீரை நிரப்பி வச்சிருவோம், இத்தனை குடங்களுக்குள்ளே அது மட்டுமா அவருக்கு தெரிய போகிறது, எப்படியாவது அந்த குழந்தையை ஏமாற்றி நம் காரியத்தை நடத்து கொண்டு விடலாம் என்று யோசித்தார். அவருக்கு தெரியாது ஏமாற்றுவது யாரை ஏமாற்ற முடியும், நாம் ஒருத்தர் இருக்கிறோம், நம்மை விட்டு தனியா இன்னொருத்தர் இருக்கிறார்னால் நம்முடைய எண்ணம் என்னன்னு அவருக்கு தெரியாது, நாம் என்ன சிந்திக்கிறோமோ அவருக்கு தெரியாது, ஏமாற்றி விடலாம். பரமாத்மா நம்முடைய நெஞ்சுக்குள்ளே தான் அமர்ந்திருக்கிறார். நமக்கு ஏற்படும் ஒவ்வொரு நினைவும் அவருக்கு நமக்கு முன்னாடியே தெரியும். உள்ளுவார் உள்ளித்தெல்லாம் உடனிருந்து அருதி என்று தொண்டரடிப்பொடியாழ்வார் தெரிவிக்கிறார். என்ன நினைத்தாலும் பகவானுக்குத்தான் முதல்ல தெரியும். அப்ப உபரிச்சரவசு ஏமாற்றலாம் என்கிற எண்ணத்தோடு 999 வெண்ணக்குடங்கள் ஒரு தண்ணீர் குடம் வந்து பகவானிடத்துல சமர்ப்பித்தார். வாங்கின கண்ணன் சரியா இருக்கான்னு பார்க்கணும், திறந்து பார்க்கணும்னு சொல்லி முதல்ல ஒரு குடத்தை திறந்தார். சரியா தண்ணீர் குடம். என்ன அரசனே ஏமாற்ற பார்க்கிறாயா, தண்ணீரை வைத்து வெண்ணெய் என்று ஏமாத்துகிறாயேன்னு கேட்டார். அப்புறம் ஒவ்வொரு குடமா திறந்தா எல்லா குடங்களிலுமே தண்ணீர் தான் இருந்தது, வெண்ணையே காணும். என்னன்னு அரசனுக்கு புரியவே இல்லை. இல்லையே நான் 999 வெண்ணெய் வச்சேனே, இப்ப திறந்து பார்த்தா எல்லாம் தண்ணீரா இருக்கே. அப்ப இது சாதாரண குழந்தை கிடையாது, யாரோ நம்மிடத்தில் விளையாடுகிறார்கள்னு புரிந்து கொண்டான். கையை கூப்பினான். அந்த இடையன் காலிலே விழுந்தான். அப்பா நீ யார், ஏன் என்னோடு இப்படி விளையாடுகிறாய், உன்னுடைய உண்மையான சொரூபத்தை காட்டு என்று உபரிச்சரவசு பிரார்த்தித்தான். அப்போது பகவான் அந்த இடத்திலேயே 4 தோள்களோடு சங்க சக்கரங்களை ஏந்தி கொண்டு அபயஹஸ்தம் கதாஹஸ்தத்தோடு பெரிய வடிவம் தேவாதிராஜன் என்கிற பெயரோடு அந்த உபரிச்சரவசுவுக்கு காட்சி அளித்தார். அந்த வடிவத்தோடு தான் இன்று வரை இந்த ஊரிலே இருக்கிறார். இந்த ஊர் மூலவருக்கு தேவாதிராஜன் என்று பெயர் சூட்டப்பட்டுள்ளது. ஏன் இப்படி காட்டினார்? நான் சாதாரண இடைப்பிள்ளை என்று நினைக்காதே, தேவர்களுக்கெல்லாம் நான் தான் தலைவன், என்னை விட உயர்ந்தவனே கிடையாது, தேவர்களுக்கும் அரசன் என்று காட்டிக் கொடுத்தார் ஆழ்வாருடைய பாசுரம். மனுஷர்க்கு தேவர் போல தேவர்க்கும் தேவாவோ. மனுஷர்களெல்லாம் தேவர்களை பார்த்தா ஓ எவ்வளவு உயர்ந்தவர்கள்னு மலைத்து போகிறோம். அந்த தேவர்களே பகவானுடைய பெருமையை பார்த்தால் ஓ இவ்வளவு சக்திசாலியா, இவ்வளவு அழகனா, இவ்வளவு பலசாலியா, இவ்வளவு பொறுமை உடையவரா, கருணை உடையவரா, ஏணி வைத்தால் கூட நம்மால் அந்த அளவை எட்ட முடியாதே என்று தேவர்களே மலைத்து போவார்களாம். அப்படி தேவாதிராஜனாக அந்த உபரிச்சரவசுக்கு காட்சி அளித்தார். அவன் பிரார்த்திக்கிறான், யான் கண்ட காட்சியை இங்கேயே மக்கள் எப்போதும் தரிசிக்க வேண்டும், அதற்காக இந்த திருத்தலத்தில் இந்த வடிவத்தோடேயே நீ இரு என்று பிரார்த்தித்தாரா. அப்படியே பகவான் நிற்கிறார். சேவித்தாலே யாரும் பெயரை கேட்டு தெரிந்து கொள்ள வேண்டாம். அந்த பகவானை ஒரு முறை வந்து சேவித்தீர்கள் என்றால் அவர் நிற்கிற தோரணையை பார்த்தாலே இவர்தான் உயர்ந்தவர். கண்டவாற்றால் தனதே உலகென நின்னான் தன்னை வண்டமிழ் நூற்க நோத்தேன்னு நம்மாழ்வார் பாடுகிறார். அவரை பார்த்தாலே தெரிந்துவிடும் இவர்தான் உலகத்துக்கு தலைவன். எவ்வளவு பெரிய கிரீட்டம், எவ்வளவு சக்தி வாய்ந்த சங்க சக்கரங்கள், அழகான புன்சிரிப்போடு திருமுகமண்டலம், பெரிய கவச்சம், தங்க கவச்சம், அதில் இருக்கிற ஆயுதங்களை பிடிச்சிருக்கார். ஒரு பக்கம் சார்ங்கம், ஒரு பக்கம் நாந்தகம், ஒரு பக்கம் சங்கம், சக்கரம், வாள், அனைத்தையும் ஏந்தி கொண்டு அபயம், நீ உலகத்தில் யாரை பார்த்தும் கவலைப்பட வேண்டாம், என்னை மீறி ஒருவன் உலகத்தில் கிடையாது, நானே உன் பக்கத்தில் நிற்கிறேன், ஜீவனே யாரை பார்த்தும் பயப்படாதே என்ற அபயஹஸ்தத்தை காட்டிக்கொண்டு பகவான் இருக்கிறார். அழகான வடிவம், கிழக்கு நோக்கி நின்ற திருக்கோலத்திலே பகவான் காட்சி அளிக்கிறார். அவர்தான் தேவாதிராஜன் என்கிற மூலவர். உபரிச்சரவசுவுக்கு தன்னுடைய பெருமை அனைத்தும் தோற்றும்படிக்கு பகவான் வந்து காட்சி அளித்தார். அந்த மூலவரை சேவித்துக் கொண்டோம். பக்கத்துல யார் இருக்கணும்? ஸ்ரீதேவி பூதேவி இருப்பார்கள் நினைப்போம். அவர்கள் கிடையாது. 4 பேர் பகவானோடு கூட கர்ப்பகிரகத்திலே இருக்கிறார்கள். யார் யார் உள்ளார்கள், எதற்காக வந்தார்கள், அடுத்த பகுதியிலே பார்ப்போம்.